Ready, one two three.
Usha,
என்ன சார்?
கீழே விழுந்த அப்புறமா இறங்கு.
மாட்டேன். நீங்க என்ன இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொன்னா தான் இறங்குவேன்.
சொன்னா கேளுமா, இறங்குமா.
மாட்டேன் போங்கண்ணா.
என்னடா அது பெரிய இழவா போச்சே. அப்பனும் பொண்ணு பசங்க என்ன கொலைகேஸ்ல மாட்டி வச்சிருவீங்க போல இருக்கே. தண்டபாணி சார், இறங்கிடுமா?
என்ன தொட்டீங்க நான் கீழே விழுந்துருவேன்.
இறங்கிடுமா பிளீஸ்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
முடியாது. என்ன பண்ணுவ?
குதிச்சிருவேன்.
குதிச்சுக்கோ போ.
சிப்பா.
என்ன
உஷா, உஷா, உஷா எங்கப்பா? உஷாவை கீழே தள்ளிட்டியா? அட பாவி, என் பொண்ண கொன்னுட்டியேடா. போலீஸ், போலீஸ், உன்னை உள்ள தள்ளிடுறையோ, விட மாட்டாயா? உஷா, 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 உஷா கண்ணு, நீ உயிரோட இருக்கியாமா? இந்த பையன் உன்னை கீழே பிடிச்சி தள்ளிட்டானா?
ம் சந்திர சார், நல்லா ஏமாந்துட்டீங்களா?
ஒரு நிமிஷம் வயித்த கலக்கிட்டியே. சனியனே சனியனே.
சனியனே சனியனே.
உஷா கண்ணு, எங்கம்மா குதிச்ச?
பால் கண்ணுல தான்ப்பா குதிச்சுட்டேன்.
சபத்து பால்கனில குதிச்சு விளையாட்டியாடி?
ஓ
Very good, very good, very good. யோ,
இனிமே ஒரு நிமிஷம் இங்க தங்க மாட்டேயா? என்ன வெளியே விட போறியா இல்லையா நீ?
விடாதீங்கப்பா.
விட மாட்டேன். என்ன பண்ணுவ?
மாடியில இருந்து கீழே குதிச்சு செத்துருவேன்.
ஹை, நீங்களும் குதிக்க போறீங்களா? வாங்க வாங்க
தம்பி, நீ உஷாவும் மாத்தி மாத்தி குதிச்சு விளையாடுங்க. நான் உள்ள போய் சமையலை கவனிக்கிறேன்.
வாங்க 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 வாங்க.
தம்பி, அந்த பொண்ணுங்க நீ சொல்ல.
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த பொண்ண ஆகா, இந்த பொண்ணுங்களா?
எஸ் மேனேஜர், என் சொப்பன சுந்தரிக்கு மூக்கு இது மாதிரிதான் இருக்கும். மூக்குன்னா அப்ப முத்துனா ஒண்ணுன்னா பார்த்துதான் சொல்லணும். எங்க அம்மா மாதிரி நானும் அவசர முடிவு எடுத்துட முடியுமா?
மேனேஜர் பாத்தீங்களா, என் சொப்பன சுந்தரிக்கும் இதே மாதிரிதான் கண்ணு. என்ன பியூட்டிஃபுல் கண்ணு இல்ல?
மேனேஜர் எவ்வளவு கஷ்டப்பட்டு முழுசு முழுசா கொண்டாந்து இருக்கிறாரு, கண்ணை மட்டும் சொல்றியேடா.
சொல்லட்டு விட்டுங்க.
Body be quiet. Manager note. மூக்கு இதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, நோட் பண்ணீங்க. இதுதான் கண்ணு, இதுதான் உதடு. அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, கழுத்து இதே மாதிரிதான் இருக்கும். அப்புறம் இது மேனேஜர் காலு, அளவுக்கு கொஞ்சம் புடவை தூக்கி.
பார்த்து பார்த்தா சொல்றியாடா, இதெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸா?
மேனேஜர் கவலையா படாதீங்க. இப்ப தம்பி சொன்னதை பூரா நோட் பண்ணி வச்சிருக்கிறேன்ல, இதை ஒரு ஓவியம் கிட்ட கொடுத்து முழுசா எழுத சொன்னா தம்பி சொப்பனத்துல பாக்குற சுந்தரி இங்க கொண்டுட்டு வந்துருவான்.
ஃபேண்டாஸ்டிக் ஐடியா. சரி, இம்மீடியட்டா மேனேஜருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க கொடுங்க. மேனேஜர் இம்மீடியட்டா ஒரு ஓவியனை பார்ப்போம். என் சொப்பன சுந்தரி நான் பார்த்தாகணும். ஐயோ நான் பார்த்தாகணும்.
எவன்யா உன்னை இந்த மாதிரி உட்கார வச்சு போடுவான்? வேளா விலைக்கு காபி, டிஃபன், சாப்பாடு,
கூடவே உன் பொண்ணு.
அதுல என்னையா பிரச்சனை? இப்போ அதுல என்னையா பிரச்சனை? ஏதோ தமாஷா பொழுது போகுது இல்ல. ஆச்சு, இன்னும் நாலு நாள்.
நாலு நாள் தானே, அதுக்கப்புறம் என்ன விட்டுடுங்க.
நீ வந்த பின்னால உஷா முன்ன மாதிரி ரகலை பண்றதில்ல, திட்டுறதில்ல. அவளுக்கு பைத்தியம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது, தெரியல?
குறைஞ்சு எங்கேயும் போல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எங்கிட்ட தான் வந்துகிட்டு இருக்கு. நான் இங்க இருந்து போறதுக்குள்ள முழுசா எங்கிட்டே வந்துரும்.
எது எப்படியோ என் பொண்ணுக்கு குணமானா அது எனக்கு போதும். எனக்கு ஜாதகப்படி அஷ்டமத்துல சனி.
உங்களுக்குமா?
ஜோசியம் சொன்னா.
ஜோசியம் சொல்லாமலே எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் ஜாதகத்துல பன்னெண்டு கட்டத்திலையும் சனி.
செவ்வாயும் சனியும் நவக்கிரகத்தை சுத்த சொல்லியிருக்கான். கோவில் பக்கத்துல இருக்குது, ரெண்டு சுத்து சுத்திட்டு வந்துடுறேன்.
எனக்கு சேர்த்து சுத்துங்க.
கதவை தாப்பால் போட்டுக்க.
ஏன் திறந்திருந்தா என்ன? நான் தான் மடத்தனமா உள்ள வந்துட்டேன், வேற எந்த மடையனும் வர மாட்டான்.
நான் வந்துடுறேன். என்ன சார் புது ஜாகையில எப்படி இருக்கு?
ஐயா மகாபாவி மகாபாவி, என்ன கொண்டாந்து இங்க மாட்டி விட்டு நாள் கணக்கா கம்முன்னு இருக்கியா?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சார், உங்க அவஸ்தை எனக்கு புரியுது.
இன்னும் என்னைய அட்ஜஸ்ட் பண்றது? அந்த கிழத்தை வீட்டை விட்டு கிளப்பிட்டீங்களா?
முயற்சி பண்றோம், முடியலையே சார்.
இல்ல அந்த ஆளை எங்கேயாவது அனுப்பி வைங்கயா, நான் கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு போறேன்.
உங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு, முதல்ல அதை புடிங்க.
குடியா
வந்து மூணு நாள் ஆச்சு.
மொத்தம் செலவா இருக்கிறீங்க. ஹை ஜெகன் சார், புடிங்க.
ஐயோ விடாத அவனை கீசுது.
உங்க கூட ரகசியம் பேசணும்.
நலம் நலம் அறிய அவா நிற்க. அம்மாவுக்கு உடம்பு தேறிவிட்டது. ஆகவே வியாழக்கிழமை புறப்பட்டு வெள்ளிக்கிழமை அங்க வந்து சேருகிறேன். ஐயோ
என்ன தம்பி என்னாச்சு? என்ன ஐயோ?
வெள்ளிக்கிழமை சம்சாரம் வர்றாயா?
ஐ, நம்ம சம்சாரம் வர்றாங்களா?
ஐயோ,
வெரி குட் வெரி குட். இங்கே வராங்களா? நான் போய் கூட்டு வந்துடுறேன்.
இனிமே நான் கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. எது நடந்தாலும் நடக்கட்டும், போயா.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
பாடு பாடு, நீ சும்மா பாடியா? நீ பாடு பாடு.
தம்பி,
என்ன அமைச்சரே?
இத வரைஞ்ச சாதாரண அந்த ஓவியனுக்கே ரெண்டாயிரம்னா
பிச்சை காசு.
உங்களுக்கு இவ்வளவு ஐடியாக்களை கொடுத்த இந்த ஐடியா திலகத்தை ஓஹோன்னு கவனிப்பீங்க.
என்ன அமைச்சரே, உண்மை பற்றி எனக்கு தெரியாதா? நீர் என்ன சாதாரண பணத்துக்காகவா இதையெல்லாம் செய்கிறீர்? என் மேலுள்ள அளவு கடந்த பாசம் அல்லவா? இப்போ விஷயத்தை சொல்லவா? நீர் என்ன செய்கிறீர்? இதை எடுத்துக்கொண்டு ஒரு போட்டோ ஸ்டுடியோவுக்கு செல்லுங்கள். இதை அப்படியே தத்ரூபமாக படமாக்கி அதிலிருந்து பல பிரதிகளை எடுத்து நாடு பூரா பரப்புங்கள் பரப்புங்கள்.
ஐயோ,
சங்கூதிக்கொண்டே போகிறார்.
ரெடி, பாடத்தை ஆரம்பிக்கலாம். தாம் தெய் தெய் தக்க திம்மி தா தாம்.
எனக்கு ஆட தெரியாதுமா. தண்டபாணி சார், என்ன காப்பாத்துங்க சார். வாங்க சார்.
ஷோ, ஆடுங்க.
எனக்கு ஆட தெரியாதே.
ஆட தெரியாது? இதான் கொஞ்சம்
இது குச்சிப்புடி இல்ல, பூச்சிக்கடி, உடம்பா இருக்குது. இதான் குச்சிப்புடி. குச்சிப்புடி
கிண்டலா பண்றீங்க? இப்படி கை வைங்க.
எப்படி?
அப்படி இப்படி அப்படி இப்படி ஆடுங்க.
பெங்கால் எலக்ட்ரிக் கம்பெனில அசிஸ்டன்ட் மேனேஜரை கையெழுத்து போடுறவனுக்கு தேவையாதல்ல.
தேவையா இதெல்லாம்?
வாய முடிச்சனே.
என்னையா வாய மூடுங்கிற? வாங்கிக்கோ, அடி வாங்கிக்கோ, உத வாங்கிக்கோ. இடியட், ஸ்டூபிட். சாப்பாடு கூட வர தத்தி. அப்பா
படுபாய் பசங்களா, என்ன கொண்டு இப்படி மாட்டி விட்டீங்களடா. டேய் சந்துரு, ஜெகன், தண்டம், என் பொண்டாட்டி லட்சுமி போடுறதில்ல, இப்படி பண்ணிட்டீங்களேடா. பழிக்கு பழி, பழிக்கு பழி.
பிராணநாதா,
லக்ஷ்மி, தேவி, வா, இப்படி வந்து அமர். யாருங்க, விரைவில் வாருங்கள்.
யோ, என்ன பேஜார் பண்ணிக்கிறேன், வேகமா வாயா.
நில்லுங்க, நானும் வந்துட்டேன்.
அந்த கயவனால் இந்த பெண்ணிடம் நான் அனுபவித்த சுகம்,
பிரபு,
அனுபவித்த கஷ்டங்களுக்கு இவர்களை நான் பழி வாங்கியே தீர வேண்டும். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் தேவி?
நான் ஒரு யோசனை சொல்கிறேன் பிரபு.
இவ்வளவு யோஜனைக்கு பிறகா சொல்லம்மா.
நான் பாட இந்த கயவனும் இந்த பெண்ணும் ஆட வேண்டும் சுவாமி.
நீ பாடுவதே ஒரு தண்டனை, அதற்கு அவர்கள் ஆட வேண்டுமா? சரியான கொடுமை. ஏன் நிற்கிறீர்கள்?
என்ன
என்னடா அதுக்குள்ள வந்துட்ட?
அறிவு கெட்டவன, மரியாதையா பேசுறான்.
நீங்களா சித்தப்பா? இது என்ன வேஷம்?
அந்த பேய விட நான் கெட்டிக்காரன்டா. நீ என்னமோ மந்திரம் தந்திரம்னு பணத்தை செலவு பண்றிய, நான் ஒன்னே கால் ரூபாயில அதை ஒழிச்சு கட்டுறேன்டா.
ஒன்னே கால் ரூபாயிலையா?
இத பாருடா, ஸ்டோர் ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு அந்த பேய் வர்ற சமயம் பார்த்து இந்த கம்பால அது மண்டையில ஊஞ்சி ஒட்டே அடி.
ஐயோ, நீங்க இந்த தடியால் அடிக்க போறீங்க, அந்த பேய்க்கு தெரியாது சித்தப்பா.
நீ ஏன்டா அலற? ஆமா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு தானே செய்வாங்க.
வேண்டாம் சித்தப்பா, பாவம் ஜெகன்.
ஜெகன் என்னடா பண்ணுவான்?
அந்த பேய் ரொம்ப நல்ல பேய் சித்தப்பா, பாவம்.
ஏய், நீ ரொம்ப பயந்துருக்கிற, இங்கேயே உட்காந்துரு, நான் போய் பாத்துக்கிறேன்.
சித்தப்பா, விளக்கையாவது போட்டு விட்டுறேன், அந்த பேய்க்கு வர வழி தெரியாது.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பேசாம இங்கேயே உட்காந்துரு. இங்கடா பேய்.
ஆண்டவனே, நீ தான் அந்த பேயை காப்பாத்தணும்.
வாய முடுற அறிவு கட்டவனே.
ஜிம்பக்கா ஜிங் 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 ஜிம்பக்கா.
அறிவில்ல உனக்கு? வர்ற கோபத்துக்கு
உனக்காக லைம் ஜூஸ் குடி
எனக்கு வேண்டாம்.
குடி.
வீட்டுல எது இருக்கோ இல்லையோ நிறைய எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சிருக்கான் உங்க அப்ப.
நானே போட்டு கொண்டாந்துட்டேன்.
நானே இல்ல, நானே மனசுக்குள்ள கட்டின பொண்டாட்டி நினைப்பு.
நீதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டியே. இதா இன்னொரு கிளாஸும் குடி.
ஐயோ, ரொம்ப பிரமாதமா இருக்கு, நீ குடிச்சிற.
குடிக்க முடியா இல்லையா?
ஆண்டவா, சிரிக்காத, ஏன் சிரிக்கிற?
அழாத அழாத.
நீ என்ன திட்டுறல? குடு.
புடி.
நன்றி.
எதுக்கு?
இப்ப நீ என் கூட ஸ்கிப்பிங் ஆடணும்.
அதெல்லாம் நான் வரல.
இப்ப நீ என் கூட ஸ்கிப்பிங் ஆடல, நான் கத்துவேன். பாக்குறவங்க எல்லாம் உன்னை தப்பு தப்பா நினைப்பாங்க.
சரிதான்.
சரிதானே? கேரா இந்த ஸ்கிப்பிங் கை ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எனக்கு.
எனக்கு எதுக்கு கயிறு? தூக்க மாட்டிக்கவா?
தூக்க மாட்டேங்க பிரியா.
அப்புறம் யோசனை பண்றேன்.
நீ தூக்க மாட்டிக்கிறது நான் பார்த்ததே இல்ல. ப்ளீஸ் மாட்டிக்கோ. ஏன்
சும்மா
தூக்க மாட்டிக்கோ, தூக்க மாட்டிக்கோ.
வாய மூடு. நிறுத்து. என்ன செய்யணும்னு சொல்லி தொலை.
அப்படி வர வரைக்கும்
போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணினேனோ.
இங்க பாரு, நான் சொல்ற மாதிரி எல்லாம் நீ சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
ம், யாரு செஞ்ச பாவம்
வேற யாரு? எல்லாம் நான் செஞ்ச பாவம்.
அது அப்புறமா சொல்லணும். யாரு செஞ்ச பாவம்?
யாரு செஞ்ச பாவம்?
நான் செஞ்ச பாவம்.
நான் செஞ்ச பாவம்.
இப்போ இத சொல்லிட்டு நீ ஸ்கிப்பிங் ஆடணும்.
லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மி.
உஷா உஷா உஷா.